ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். திருவரங்கத்து மடத்திற்கு தலைவராக விளங்குகின்ற ஆளவந்தாரின் மறைவுக்கு பிறகு இந்த மடத்திற்கு தலைமை ஏற்க எவரும் இல்லை என்ற நிலைமை இருந்து வந்தது. பெரிய நம்பிகள், திருவரங்க பெருமாளரையர் முதலான கற்றறிந்த மேதாவிகளான சீடர்களும் தலைமை பதவிக்கு தக்கவராயிருப்பினும் இவர்களெல்லாம் தங்கள் மனதில் வீற்றிருக்கும் மாமேதையான குருவாகிய ஆளவந்தாரை நினைத்து உருக முடிந்ததே தவிர தலைமை பொறுப்பை ஏற்க மனம் வரவில்லை. இந்நிலையில் இவர்களுக்கு யதிராசரின் நினைவு வந்தது. யதிராசரை பற்றி அடிக்கடி தங்கள் குருவாகி விளங்கிய ஆளவந்தார் புகழ்ந்து கூறியதை எண்ணலாயினர். அவதார புருஷர் என்று ஆளவந்தாராலேயே மதிக்கப்பட்ட யதிராசரை அழைத்து வருவதென்று திருவரங்க மடத்தில் உள்ளோர் அனைவரும் ஒருமனதாக முடிவெடுத்தனர். யதிராசரை அழைத்து வரும் பொறுப்பு பெரிய நம்பிகளிடம் ஒப்படைக்கப்பட்டது. பெரிய நம்பிகள் தம் பத்தினியுடன் காஞ்சியிலிருந்து யதிராசரின் மாடி மேல் தங்கியிருந்ததையும் தம்மிடம் நாலாயிர திவ்ய பிரபந்தம் பயின்றதையும் பெண்கள் சண்டையால் திருவரங்கம் மீண்டதையும் நினைவு கூர்ந்தார். ராமானுஜர் துறவு பூண்டு யத்திராசராக துலங்குகிறார் என்ற செய்தி முன்பே அவர் கேள்விப்பட்டிருந்தார். தம் சீடர் சந்நியாசம் பெற்ற செய்தி உலகெங்கும் பரவியிருப்பதை கேட்டு பெரிய நம்பிகள் உள்ளம் பூரித்தார். திருவரங்கப் பெருமாள் முன் சென்று வணங்கி தம் வேண்டுகோளை வைத்து பிரார்த்தித்தார். அடைக்கலம் என்று வந்தவரை காக்கும் திருவரங்க பெருமாளே, ஸ்ரீ ராமானுஜரை தங்கள் சந்நிதிக்கு அழைத்து கொண்டு அவரது சேவையை தங்களுக்காக்கி எங்களது மனக்குறையை போக்கியருள வேண்டும். இவ்வாறு உள்ளமுருகி வேண்டி நின்ற பெரிய நம்பிகள் திருச்செவிகளில் படுமாறு திருவரங்கப் பெருமான் திருவாய் மலர்ந்தார். அற்புதமாக இருக்கிறது. எத்தனை பெரிய மகான்கள் இவர்கள்! பேசும்பொழுதெல்லாம் பெருமாள் அழகாக பதில் கூறுகிறார். மகாபூரணரே, தெய்வீக இசையில் வல்லவர் திருவரங்க பெருமாள் அரையர். காஞ்சிக்கு அவரை அனுப்பி வைப்பீராக. பேரருளாள பெருமான் பொருள் நிறைந்த பாடல்களுக்கு மயங்குபவர். கச்சிப் பெருமான் முன்பு நின்று இச்சையுடன் திருவரங்க பெருமாளரையர் பாடுவாராயின் அப்பாட்டிற்கு மயங்கி யாது வேண்டும் என்று கச்சிப் பெருமாள் கேட்பார்.
யத்திராசரே வேண்டும் என்று உறுதியுடன் கேட்க சொல்லும். பெருமாள் அருள் ஆணையின்றி யத்திராசர் கச்சியை விட்டு வரமாட்டார். திருவரங்கரின் திரு ஆணை கிடைத்து விட்டது. ஆளவந்தாரின் திருக்குமாரரான திருவரங்க பெருமாளரையர் காஞ்சிபுரம் சென்றார். பெருமாள் திருமுன் நின்று திவ்ய பிரபந்தங்களை மனமுருகி பாடலானார். இசைக்கு மயங்கினார் அந்த வரதராஜ பெருமாள் பேரருளாளன். எனவே எம்மையும் எம் தேவியும் தவிர்த்து எதையும் பரிசாக கேட்கலாம் என்று இயம்பினார். யத்திராசரை பரிசாக தர வேண்டும் என்று சட்டென்று பிரார்த்தித்தார். அருளிச் செயல்களில் பித்தரான வரதராஜ பெருமாளான மாமணிவண்ணன் மோசம் போனோமே என்று கலங்கினார். சர்வ சவந்தரனான நானும் எம்மையும் எம் தேவியையும் என்று சொன்னதுடன் எம் எதிராசனையும் தவிர பரிசாக கேளும் என்று சொல்லாமல் போனோமே என்று வரதராஜ பெருமாள் வருந்தினார். திருக்கச்சி நம்பிகளும் செய்வதறியாது திகைத்தார். வாக்கு தவறக்கூடாதே என்பதற்காக பெருமாளும் யத்திராசரை பிரியா மனமின்றி பரிசாகத் தந்தார். எத்தனை அருள், எத்தனை அருள் இந்த பெருமாளுக்கு! வரதராஜ பெருமாளும் சரி, ஸ்ரீரங்கநாதரும் சரி, அவர்களின் பக்தர்கள் பேசிய உடனே அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கும் ஐயங்களுக்கும் உடனடியாக பதிலளித்து அதனை அனைத்தையும் தீர்த்து மன நிம்மதியை அளிக்கிறார்கள். பெருமாளே, நீங்கள் எப்பொழுதும் எங்களுக்கும் உங்கள் கருணையை தவறாமல் காட்ட வேண்டும் என்று நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். பிறகு திருக்கச்சி நம்பிகளும் செய்வதறியாது திகைத்தார். யத்திராசரை பரிசாக பெற்ற அரையர் ஆனந்த வெள்ளத்தில் ஆழ்ந்தார். முதலியாண்டானும் கூரத்தாழ்வாரும் பின்தொடர யத்திராசர் திருவரங்கம் நோக்கி புறப்படலானார். பிரிவாரற்று திருக்கச்சி நம்பிகள் எண்பது ஆண்டுகளை தாண்டியவராக இருந்த போதும் இளங்குழந்தை போல தேம்பி அழலானார். அரையர் பின்தொடர யத்திராசர் முதலோ முதலானோர் திருவரங்கம் அணுகினர். வீதிகள் தோறும் கூட்டம். வைணவ தலைமைக்கு இவரே தக்கவர் என்று கண்டோர் மகிழ்ந்தனர். பெரியதோர் வரவேற்பு யத்திராசருக்கு அளிக்கப்பட்டது. யத்திராசர் திருவரங்க பெருமான் சன்னதிக்குள் சென்று கரிய மாணிக்கத்தை கண்குளிர கண்டு கசிந்து நின்றார். திருவரங்கர் அவர் உபய விபூதி பதித்வமும் அருளிச் செய்தார். வாரீர் எம்முடையவரே என்று வாழ்த்தி வரவேற்றார் திருவரங்க பெருமான்.
இகபரசுக லாபம் உடையவராகிய திருவரங்கர் அருள் பெற்றமையால் அன்று முதல் ராமானுஜருக்கு யதிராசருக்கும் உடையவர் என்னும் திருநாமம் வழங்கலாயிற்று. ராமானுஜரே வைணவ பக்தர்களுக்கு தலைமையாவார். அவராலே அனைவருக்கும் சரணாகதி என்பது மிகவும் சுலபமாகவும் கிடைத்தது. வைகுண்டத்தில் இருக்கும் பெருமாளையும் தாயாரையும் சென்றடைவதற்கு யதிராஜரான ராமானுஜரே வழியாக இருக்கிறார். அவர் திருவடிகளுக்கு சரணம் சரணம். உடையவரே சரணம். பின்னர் உடையவர் திருமடத்திற்கு பெருஞ்சிறப்புடன் அழைத்து வரப்பட்டார். பல நாடுகளிலிருந்து பக்தி சத்தையுடன் வைணவர் பலரும் நாள்தோறும் உடையவரை கண்டு அருளாசி பெற்று உய்ந்தனர். உடையவரின் திருவடிகளை தீண்ட பெற்றவர்கள் தம்மை திருத்தக்கரெனவும் பெறற்கரியா பேறு பெற்றவர் என்று எண்ணி பூரிப்படைந்தனர். அருகிலிருந்த பெரிய நம்பிகளை ஆனந்த கண்ணீர் பெருக உடையவர் நோக்கினார். தேவரீரின் தொடர்பினாலன்றோ திருவரங்கப் பெருமான் எனக்கு உபய விபூதியையும் அளித்து திருப்பணி செய்யும் பேற்றையும் நல்கியுள்ளார் என்று அருளிச் செய்தார். கலியின் கொடுமை கொடுங்காலம் வந்துற்று. ஆழ்வார்கள் கனவெல்லாம் நனவாகும் காலம் சமீபிக்கிறது. எனவே பெருமாளின் ஆணைப்படியே இத்திருவரங்க திணி திருப்பணிகளையெல்லாம் திருத்தமுற செய்தருளீர் என்று பெரிய நம்பிகள் வேண்டிக் கொண்டார். அன்று முதல் தென்னரங்கர் செல்வமுற்று திருத்தி வைத்தான் வாழியே என்றும் வாழ்த்துரை உண்மையாகும் வண்ணம் உடையவர் தம் ஆற்ற வேண்டிய திருப்பணிகளை ஆராய்ந்து தின விழா, அதாவது நித்தியோற்சவம், பருவ விழா, பட்டோற்சவம், மாத விழா, மாசோற்சவம், ஆண்டு விழா, சம்வத்சோற்சவம் முதலிய அனைத்து விழாக்களையும் குறையன்றி நடைபெற வேண்டி பாதுகாப்புகளை எல்லாம் பாங்குற செய்யலானார். அங்கல நாட்டாழ்வான் என்பவரும் உடையவருக்கு அணுக அணுக்கு தொண்டராயிருந்து பணிபுரிந்து வந்தலானார். அங்கல நாட்டாழ்வான் என்பவரும் உடையவருக்கு அணுக்கு தொண்டராயிருந்து பணிபுரிந்து வந்தலானார். உடையவருக்கு பெரிய நம்பிகள் இத்வைதத்திற்கு பொருள் கூறி விளக்கம் செய்து உடையவரோடேயே உறைந்து வாழலானார். அவ்வாறு அருள் புரிந்து வரும் பொழுது திருவரங்கத்தமுதனார் என்பவர் உடையவர் திருவடிகளில் விழுந்து வணங்கினார். கோவில் திருப்பணிகள் செய்து வருங்கால் தாம் செய்த பாவங்களை திருத்தி தம்மை அடியவராக ஏற்றுக்கொள்ள வேண்டினார். இவர் தாழ்வு பாராது அவரை பரிபக்குவப்படுத்தி நம் பக்கல் கொண்டு வருக என்று ஆழ்வாரை நியமித்தருளினார். பிறகு என்ன நடந்தது என்பதனை அடுத்த பதிவில் காணலாம்.
அதுவரை ராமானுஜரின் திருவருள் வளரட்டும். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். இந்த காணொலியை நீங்கள் கண்டமைக்கு மிக்க நன்றி. தவறாமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.